நாகை மாவட்டம் வேதாரண்யம் தாலுகா தகட்டூர் மாப்பிள்ளை வீரன் திருமேனி அம்மன் கோவில் பங்குனி திருவிழா நடைபெற்றது. கோவிலின் முக்கிய திருவிழாவான வாழைப்பழத்தை பக்தர்கள் மீது வீசும் வினோத திருவிழா நடைபெற்றது. முன்னதாக தகட்டூர் பைரவநாத சுவாமி ஆலயத்திலிருந்து கப்பரை எடுத்து வரப்பட்டது. சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரம் வரை எடுத்து வரப்பட்டு கோவிலை வலம் வந்து பின்பு வாழைப்பழம் வீசும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான கலந்து கொண்ட பக்தர்கள் மீது வீசப்பட்ட வாழைப்பழங்களை பிடித்து எடுத்து சென்றனர். நிகழ்ச்சியில் வாழைப்பழத்தை பிடித்து உண்டால் குழந்தை பாக்கியம் உண்டாகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. பின்பு சுவாமி வீதியுலா நடைபெற்றது. மேலும் ஆலய வளாகத்தில் பக்தர்கள் தங்கள் நேர்த்திக்கடனை நிவர்த்தி செய்ய ஆயிரக்கணக்கான உருவ பொம்மைகளை வாங்கி வைத்து விளக்கேற்றி வழிபட்டனர். பின்பு குதிரை எடுத்தல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. விழா ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக குழுவினர் செய்திருந்தனர்.
வரிசையா வரிசையா ஒன்று மினிட் ஒன்று போங்க, அப்பதான் பின்னாடி ராஜா சார். தம்பி கொஞ்சம் சைடு வாங்கிப்பா. இருங்கண்ணா இருங்கண்ணா, ஏன்னா அங்கே முன்னாடி போகாதீங்க.